Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் புலாவ் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, நார்மலாக வதங்கினா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேங்க. புலாவுக்கு வந்து ரொம்பவே தக்காளி சேர்த்துறாதீங்க, ஏன்னா புளிப்பை தட்டிடும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு கேரட் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணிங்க, இது வந்து நான் காயாக வாங்கியிருக்கேன். நீங்கள் வாங்கி ஊற வச்சு சேர்த்துக்கனா கூட சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளி மசாலா எதுவும் சேர்க்கலைங்க. வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலருக்காக தனி மிளகாத்தூளும் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கலர் கொஞ்சம் டார்க் ஆகும். நமக்கும் பார்க்குறதுக்கு ஒரு பிரியாணி டைப்பில் புலாவ் டைப்பில் தெரியும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் சேர்த்தனால கீழே கொஞ்சமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது கூட கொஞ்சமாக தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து பாஸ்மதியோ இல்லை பிரியாணி அரிசியோ எதுவும் வாங்கலைங்க, நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற அரிசியை சேர்த்துக்கிருக்கேன். இதையும் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டு எடுத்துக்கலாம். இந்த புலாவ் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. நமக்கு சீக்கிரமாகவே செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. விசில் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா போதுங்க. சூப்பரான ஒரு புலாவ் ரெடி ஆயிருங்க. இது கூட நீங்கள் சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு வறுவல் கூட செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி, புதினா எல்லாம் மேலே தூவி இருக்கேன். நான் வந்து அது கூடவே சேர்த்து செய்ய மாட்டேன். ஸோ வந்து நான் மேலே தான் கொஞ்சமாக தூவி எடுத்திருக்கேங்க. நீங்கள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அதுக்கப்புறமா மேலே அப்படி மணக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம், பட் இருந்தாலும் நெய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நெய் வந்து லாஸ்ட்டாக சேர்த்தா தான் அந்த புலாவ் ரெசிபியோட வாசம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான புலாவ் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.